நம்ம மணி பேச்சு வியூவர்ஸ்க்கு எல்லாருக்கும் வணக்கம். ஒரு வாரம் கார்த்தி லீவ் எடுத்துட்டார். யோசிச்சு நீங்கள் கொடுத்த கமெண்ட்ஸ்லாம் நாங்கள் ரொம்ப ட்ரோல் பண்ணுறோம், நாங்கள் ரொம்ப கடிக்கிறோம், ஜோக்ஸ் பண்ணுறோம். இது வந்து காமெடி சேனல் இல்லை, சீரியஸ் சேனல். நான் கார்த்தி ஒரு 7 days எடுத்துட்டு கொஞ்சம் சீரியஸாக ஃபோக்கஸ் பண்ணி இன்ட்ரோஸ்பெக்டிவ் ஆகி தியானம்லாம் செஞ்சு வந்திருக்க தெரிஞ்சு. இப்போ சீரியஸ் கார்த்தி தான் நம்மளோட பேசுவார். என்னை ட்ரோல்லாம் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்கார். அப்படிதானே கார்த்தி?
ஆமாம் சார். இதுக்கப்புறம் இன்ஃபர்மேட்டிவாக போகலாம்.
வெரி வெரி சீரியஸ் இன்ஃபர்மேட்டிவாக தான் போனாங்க. தூர்தர்ஷன் மாரி இருப்பாங்க. பார்த்துருக்கியா தூர்தர்ஷன்? தூர்தர்ஷன் என்னன்னு தெரியுமா?
இந்த பொதிகை டிவி.
இது
பொதிகை டிவி எனக்கு தெரியாதனால தான் சார் கேட்குறேன்.
நீ சின்ன பாயிண்டா, உன் காலத்துலலாம் கிடையாது. ஒளியும் ஒளியும்னா அந்த என்ன தெரியுமா?
ஒளியும் ஒளி சன் டிவி நாடகம். சார் இன்றைக்கி நான் என்ன பற்றி பேசலான்னு இருக்கேன்னா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்னு சொல்கிறீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்கிறாங்க, காசு சேர்த்து வைக்கணும்னு சொல்கிறாங்க, ப்ளஸ் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் ட்ரை பண்ணுன்றாங்க, இன்சூரன்ஸ் வாங்குன்றாங்க.
நான் சொல்ல, இவர் சொன்னார்.
இவ்வளோ ஓகே சரி, அது சார் சொல்லியிருந்தாலும் இப்போ ஃபஸ்ட்டு மெஜாரிட்டி பர்சனுக்கு என்ன ஆகுதுன்னா, இதெல்லாம் பண்ணுறதுக்கு காசு வேணும். சம்பாதிக்கிற காசு அதிகபட்சம் ஒரு 5 நாள் இல்லை 10 நாள் அது வரைக்கும் தான் சார் இருக்குது. அதுக்கு மேலே அது எப்படி போகுதுன்னே தெரிய மாட்டுது. முதல்ல அந்த ப்ராப்ளம் நம்ம சால்வ் பண்ணால் தான் சார் அதுக்கப்புறம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் இன்சூரன்ஸ் அப்ளை பண்ணுறதுக்கும் ப்ளஸ் மியூச்சுவல் ஃபண்ட் வாங்குறதுக்கும் நம்ம யோசிக்க முடியும். அதை காசு நம்ம எப்படி சேர்த்துக்க முடியும் அந்த வர சேலரியை.
இது நம்ம டாக்டர் ஃபீஸ் தெரியுமா?
ஆ தெரியும்.
ஆ சார்.
டாக்டர் ஆனோட இது ஆன் ஆ ஆ தெரியும் தெரியும்
ஆ நம்ம டாக்டர். ஆ சார், நம்ம என்ன அண்ணா டாக்டர் அப்படி சரியா?
தெரியும் தெரியும் தெரியும்
அவர் வந்து ரொம்ப நாள் நான் எக்ஸசைஸ் செஞ்சுட்டே இருப்பேன் இல்லையா?
ம்
காலைல சாயங்காலம் எக்ஸசைஸ் செஞ்சுட்டே இருக்கேன்.
ம் உங்களுக்கு
ஆனால் வெயிட் குறைய மாட்டேங்குது. ஆ ஸோ போய் கேட்டேன், எக்ஸசைஸ் என்ன செஞ்சு வெயிட் குறைய மாட்டேங்குது, உடம்பு ஏதாவது பிரச்சனை? அது இல்லை, நீ பண்ண எக்ஸசைஸ் எல்லாம் நீ உடனே போய் எல்லாத்தையும் உட்காந்து சாப்பிட்டுரு,
ஓ 1.5 எக்ஸசைஸுக்கு நீங்கள் அந்த பலன் கொடுக்காம. புரியுது புரியுது.
புரியுதா?
ம்
உடம்புக்கு காய விடணும் சரியா?
ம்
நீ பண்ண எக்ஸசைஸ்க்கு அவ்வளோ எனர்ஜி ஸ்பெண்ட் பண்ணுற.
ம்
அப்போ நீ கடற்கடை அவ்வளோ திருப்பி நிறையா அவ்வளோ சாப்பாடு சாப்பிட்டேன்னா வெயிட்டிங்க குறையும். எம்டியே விட மாட்டேங்கிற. ஒரு பக்கம் நீ வண்டி ரன் பண்ண போனால் இன்னும் பக்கம் நீ பெட்ரோல் ஊற்றிட்டே இருக்குது. இப்போ எப்படி ஆகும் டேங்க்கு?
அப்படியே ஃபுல்லாகவே தான் இருக்கும்.
ஆமாம், இது நான் வரேன், இது எனக்கு தெரியுது நீ வந்து இல்லை இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு நான் வரேன், தெரியுது.
இது இந்த இந்த
அதே பிரச்சனை சம்பளத்தில் சரியா?
ஆ அது ம்
நீ சம்பளம் எப்படி நீ இன்வெஸ்ட் பண்ண முடியும்னா, நீ ஃபஸ்ட்டு செலவு பண்ணதை நிறுத்தினா தான் நீ பணத்தை
சார் எப்படி இருந்தாலும் செலவாகிடுதுல்ல சார்.
அது நீ இதுமாரி தான் நான் சொல்கிற ஆஃபீஸ் கிட்டேன். பசிக்கும் போது நான் என்ன பண்ணுது? அப்புறம் நீங்கள் வெயிட் குறைக்க முடியாதுன்னு.
அது கரெக்டு தான் சார்.
நீங்கள் உன்னை சாப்பிடாதேன்னு என்ன சொல்லலை அவர், சரியா?
ம்
சாப்பிடாம இருக்குன்னு சொல்லலை. வெயிட் குறைக்க ஆமாம் ஆமாம் அளவாக சாப்பிடு.
அளவாக சாப்பிடு.
உனக்கு வெயிட் குறைக்கணும் அளவாக சாப்பிடு. வெயிட் குறைக்கணும்னா நீ என்னென்ன சாப்பிடு.
சரியா? அப்புறம் என்ன சொன்னால், அதான் ப்ரூஃபு. என்னன்னா சொல்லு, வெயிட்டு கம்மியாகட்டா நீ சாப்பாடை கம்மி பண்ணுற.
Okay okay.
So அதேமாரி உனக்கு இன்வெஸ்ட் பண்ணணும்னா உனக்கு சம்பளத்தை நீ இன்னும் பெருசாக்க முடியாது.
ஆமாம்.
சரியா? இப்போதைக்கு இந்த ஒரு வேலை தான் உன் கையில்.
ஆமாம்.
வேறு ஒரு வேலை பெரிய வேலை கிடச்சுன்னா அது வேறு விஷயம். இப்போதைக்கு இருக்க வேலையில் இவ்வளோ தான் சம்பளம் வருது.
ம்.
வேறு எங்கே நீ இன்வெஸ்ட் பண்ணணும்னா அதுலேயே பணம் நீ எடுத்தாகணும். அப்புறம் நீ எங்கேயாவது ஒரு இடத்துல நீ செலவை கம்மி பண்ணியாகணும்.
ம்.
அது ஒன் கையில் தான் இருக்குது.
இப்போது எனக்கு வந்து ஒரு ஓன் ஹவுஸ் இருக்குது, ப்ளஸ் எந்த ரெண்டோட எனக்கு இல்லை, இஎம்ஐ ஆப்ஷன் இல்லை.
ஒரு ரூல் இருக்குது, இது பேர் ஒரு ரூல் இருக்குது.
ஆனால் என்னால் ம்.
நீ வர சம்பளத்தில் 60%க்குள்ளே தான் நீ வாழணும்.
ம்.
அதுக்கு மேலே நீ செலவு பண்ணுறன்னா நீ உன் அளவுக்கு மேலே நீ செலவு வாழ்க.
60%. ம். ஓகே.
சரியா? ஒரு 100 ரூபா தான் சம்பளம்னா நீ 60 ரூபா தான் செலவு பண்ண முடியும். அதுக்கு மேலே நீ செலவு பண்ணுறன்னா உன் அளவுக்கு மேலே நீ வாழ்ற.
ம்.
சரியா? இப்போ அம்பானி வந்து டெய்லி வந்து கோடிக்கணக்காக செலவு பண்ணும்.
ம்.
நான் அப்படி செலவு பண்ண பார்த்தேன்னா 2 நாள் தான் நான் போண்டியாயிடுவேன். வெள்ளை துண்டு போட்டு நான் உட்காந்துருக்கேன்.
மொத்த காசும் போய்டும்.
எல்லாமே இருக்கும். ஏன்னா என்னால் அதுமாரி செலவு பண்ண முடியாது.
அதாவது
கடன் வாங்கி கடன் வாங்கி செலவு பண்ணியிருப்பேன்.
உன்னோட உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை வச்சு அதை வச்சு உன்னால் என்ன செலவு பண்ண முடியுமோ அதை பண்ணணும்.
அப்புறம் மனசில் எப்பயும் சொல்லும், வாயை கட்டிட்டு சாப்பிடாம இருன்னு சொல்லும்போது உடனே உடம்பு சும்மா தலை சுற்றுது, ஒரு மாதிரி கேராக இருக்குது, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, சுகர் வருதுன்னு நினைக்கிறேன், அப்படியே வேர்த்து கொட்டுது, ஐயோ ஃபான் இருக்குது, தாங்க முடியல என்னால், எனக்கு அப்படியே தாங்க முடியல, அந்த அதெல்லாம் வரும்ல. அதேமாரி இப்போ நீ செலவை கட் பண்ணிட்டேன்னா, நீ இந்த வாரம் இந்த மாதம் நீ படம் போகல, இந்த மாதம் நீ வீட்டில் வெளில போய் எங்கேயும் சாப்பிட போகல அப்படின்னு சொல்லும்போது உனக்கு சொன்ன என்னடா வாழ்க்கை இது.
ம். எந்தெந்த மாதிரி டைமில் சார் எங்கள் மாதிரி ஒரு யூத்துக்கு கல்யாணம் ஆனவங்க, அதாவது எங்களுக்கு எப்படி எப்படிலாம் செலவு என்னால் கம்மி பண்ண முடியும், ஏதாவது ஐடியா இருக்கா?
நீ
நீங்கள் எங்களை தாண்டி தான் சார் வந்திருக்கீங்க.
ஃபஸ்ட்டு செலவெல்லாம் எழுது.
ம்.
சரியா? ஒரு மாதத்துக்கு நீ சம்பளம் வருதில்ல அக்கௌண்ட்டில், நீ பேங்க்லேருந்தே பணம் எடுக்கிற, கேஷாக எடுக்கிறியா எல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறியா, ஜிபே தானே எடுக்கிற, ஸோ எல்லாம் தெரியும் உனக்கு.
ஆமாம் சார். ஆமாம் சார். இப்போ நம்ம
ஒரு 3 மாதம் 3 மாதம் எடுத்துப்பாரு ஸ்டேட்மெண்ட்டு, மார்க் பண்ணு, மார்க் பண்ணி என்கிட்ட காமி என்னெல்லாம் செலவு பண்ணியிருக்கேன், என்னென்ன கேட்டகரி.
ஆமாம் ஆமாம், என்னென்ன காசு போச்சுங்க.
உண்மையாவா இந்த புக் வச்சிருந்ததில் 3 வாட்டி கொண்டு வந்திருக்க, இன்னும் ஒன்று கூட எழுதலை.
ஆமாம், இதை எழுதுருவேன்.
இந்த புக்கு வச்சுருக்க நல்ல புக்கு இது, எழுது.
நல்ல புக்கு இதை எழுது. ம்.
சரியா? ஜனவரி மாதம் இதெல்லாம் செலவு பண்ணேன், ஃபெப்ரவரி மாதம் இதெல்லாம் மார்ச் மாதம் இதெல்லாம் செலவு பண்ணேன், மாதம் கடைசி இவ்வளோ ரூபாய் மிஞ்சிச்சு.
ம். ம்.
இல்லை என்ன இது எழுதணுமோ எழுதுடா, கொண்டு வா.
இல்லையே சார். சரி சார். ம்.
அப்போ தான் எனக்கு தெரியும் நீ என்ன பண்ணுறேன்னு தப்பு தெரியும்.
ம்.
இதுமாதிரி தான் நான் ஆஃபீஸ் கிட்டேயும் காமிச்சேன். நான் எங்கே கட் பண்ணது நான் சொன்ன, காலையில் நீ என்ன சாப்பிட்றேன்னு எழுது, மத்தியானம் நீ என்ன சாப்பிட்றேன்னு எழுது, இந்த 2 சாப்பாடு நடுவில் வாயில் இதெல்லாமல் போடுறல எல்லாத்தையும் எழுதுன்னு.
ஆ. ஆ. ம்.
காட்டில் சாப்பிட்டேன், சுண்டல் சாப்பிட்டேன், முறுக்கு சாப்பிட்டேன், ஒரு சமோசா சாப்பிட்டேன், பேல்பூரி சாப்பிட்டேன், எல்லாத்தையும்
எல்லாமே அப் டு நம்ம ரூ. 1 செலவு பண்ணால் கூட அது எழுதுறோம்.
எழுது, ஃபுல்லாக எழுது, ஒரு ரூபா கூட. அப்போ தான் எனக்கு தெரிய ஆரம்பிச்சு நான் இவ்வளோலாம் தேவையில்லாமல் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா காலைல சாப்பிட்றேன், டிஃபன் சாப்பிட்றேன்னா டிஃபனுக்கும் சாப்பாடு மத்தியான சாப்பாடும் ஒன்றும் இல்லாமல் இருக்கணும்னு பேர்.
ஆமாம் சார். அது
அது நடுவில் ஒரு 10 டீ, சக்கரை போட்டு காப்பி, சரியா, 2 பிஸ்கெட்டு, 2 எல்லாம் கேலரி கவுண்ட் பண்ணிகிட்டே போனால் சாப்பிட்றேன், அளவுக்கு மீறி சாப்பிட்றேன். அதே மாதிரி நீ வந்து கணக்கு போட்டுனே 1 ரூபா கூட விடாமல் எல்லாத்தையும் போடு.
அப்போ உனக்கு தெரியும். அப்புறம் நீ சொல்லு, டேய் அந்த மாதம் நான் வந்து தேவையில்லாமல் இந்த ஒரு ஷர்ட் வாங்கினேன், நான் தேவையில்லாமல்
ஆனால் இதெல்லாம் நமக்கு தேவை தானே சார். சட்டை அதெல்லாம் நமக்கு தேவை தானே. ஒரு சொல்லுங்கள்,
இந்த நான் சொன்னேன், நீ வந்து இப்போது தேவைப்படணும்னு நீ யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா எல்லாமே தேவை.
அந்த யோசிப்பை எப்படி மாற்றுறது? மற்ற இப்போ எல்லாருக்கும் ஏன்னா இப்போ நார்மலாக பார்க்குற பீப்புள்ஸ்க்கு இது புரியணும்.
ஏன் இன்வெஸ்ட்மெண்ட் தேவைன்னு நீ சொல்லணும். இன்வெஸ்ட்மெண்ட் தேவை
அதுக்கு தான் கேட்குறேன்.
கரெக்ட். அதே தான் ஆஃபீஸும் சொன்னார் வெயிட் லாஸ் பற்றி. அவர் என்ன சொன்னார்னா, உனக்கு வெயிட் லாஸ் எப்போ ஆகுனா உனக்கு அது உண்மையாக அது தேவைன்னு உனக்கு தோணணும். சும்மா ஒரு 10 பேரை பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் வெயிட் குறைக்கணும்னு ஆசையாக இருக்குன்னு அப்படின்னு சொன்னால் குறைய மாட்டேன்.
ஆமாம், அது 2 நாள் 1 நாள் 15 நாள் போயிட்டு நிற்கிற மாதிரி.
ஆமாம், இப்போ ஜிம் மெம்பர்ஷிப் சும்மா தேவையில்லாமல் ஒரு 10,000 ரூபாய் செஞ்சு ஜிம் மெம்பர்ஷிப் தேவை வேண்டியதான். மாதம் ஜனவரி 1 போய் எல்லாரும் செலவு பண்ண வேண்டியது தான். சும்மா சொல்ல எல்லாம்.
இல்லை.
ஆமாம். ஸோ உண்மையாக உனக்கு ஆசை இருக்கணும். அதில் உன் பிரியாணி கடை மேலே ஆசை இருந்தது இல்லை, எப்படியாவது பண்ணணும்னு போனல, ஒத்த காலை நின்று என்னமோ தலை கீழே நின்று பணம் இல்லாத இடத்துலலாம் பணம் சுரண்டி வெளில எடுத்ததில்ல, இது அந்த ஆசை இருக்குல்ல, அதே ஆசை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வரணும்.
ஆமாம் சார்.
அப்போ தான். அதனால் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆசை வரத்துக்கு ஒரு 4 வீடியோ முன்னாடி நான் சொன்னேனே, 1 ரூபா 2 ரூபா கோல்டு வாங்கன்னு.
ம். ஆமாம். ம். சார் வாங்குறேன் சார்.
நீ அப்புறம் என்ன சொன்ன அந்த வீடியோ கடைசியில்? இவ்வளோ வாங்கியிருக்க.
அது சொன்னது சார், ஃபோன் இல்லைன்னு. நான் வந்துட்டு வாங்கிடுவேன்
நான் கலைக்கல, நான் வந்து ட்ரோல் பண்ணலை, நான் ஒன்றும் சொல்லலை. நீங்களே கீழே கமெண்ட்டில் ரிப்ளை கொடுங்க. இவர் தான் கமிட்மெண்ட் கொடுத்தார் 3 வாரம் முன்னாடி, டெய்லி 1 ரூபா வாங்குறேன், 1 ரூபா வாங்குறேன்.
சார். ஃபோன்
நான் நீங்கள் சொன்னதான் நான் ஏன்னா உங்கள் ஃபேன்ஸ்லாம் நான்
சார் எனக்கு வேணாம் சார், அது வரை கிளப்பி விடாதீங்க சார். அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை சார்.
நீ என்ன யூனிவர்சல் ஸ்டாரா?
Sir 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 sir
அது மில்கி வே இருந்தது, நீ என்ன யூனிவர்சலா
சார் அதெல்லாம் இல்லை சார்.
பாயும் புள்ளியா, நீ என்னது யாருக்கு தெரியும்? நீ டெய்லி 1 ரூபா வாங்க சொன்னேன். ஆ சார் வாங்கிடுறேன் அப்படின்னா. 1 ரூபா இருக்குமாடா? நான் சொன்னேன், இல்லாட்டா என்கிட்ட வா, நான் உன்கிட்ட 1 ரூபா தரேன். இன்னைக்கு வரைக்கும் 1 ரூபா என்கிட்ட வந்து கேட்கல. ஸோ நானும் நினச்சிட்டே பாவம் அதான் வாங்கியிருப்பாங்க. சரி ஏதாவது வாங்கியிருக்கேன்னு கேட்டானோ வாங்கலன்ட்டு. இப்போ இன்னொன்று சொல்லிட்டா,
இல்லை சார், ஃபஸ்ட்லாம் இந்த ஒரு மாதிரி தேய்ச்சா காசு தருவாங்க சார். இப்போலாம் தர்றதே இல்லை சார். ஏமாத்துறானுங்க. ஆஃபர் மாதிரி ஒன்று விட்டு ஒரு வாட்டி எனக்கு 400 ரூபான்னு வச்சது சார் என் ஃப்ரெண்டுக்கு.
என்ன பண்ணேன்? 400 ரூபா வச்சுட்டு என்ன பண்ண?
சார் அவனுக்கும் வந்தது
இன்வெஸ்ட் பண்ணேன். அதான் ஃப்ரீயாக பணம் கிடச்சா கூட நீங்கள் சேவ் பண்ண மாட்டேங்கடா. நானே சொல்ல வேண்டான்னு பார்க்குறேன், நீ ஏன் என்னை வாயை இருக்குது, நான் என்ன பண்ணணும்னு எனக்கே தெரில. அதான் நான் சொன்னேன் உனக்கு, நான் டெய்லி உனக்கு 1 ரூபா தரேன், அதுவும் நீ வந்து வாங்கிக்கல.
சார்.
அப்புறம்
நீங்கள் கொடுத்தாலும் என்னால் பண்ண முடியாது சார். ஜிபே இல்லை சார் என்கிட்ட.
நீ எவ்வளோ நாளாக சொன்னேன் அந்த புது ஃபோனை வாங்க போனேன்.
இந்த வாங்க இப்போ இந்த சேலரியில் வந்து வாங்கிடுறேன் சார். நீங்கள் வேணா பாருங்களேன், உங்ககிட்ட ஒரு
அதுவும் என்ன சொல்லியிருக்கிறேன், நான் சொன்னேன், அதான் திறந்தேன் ஃபோன் காமிக்கிறதுக்கு, ஃபோன் வேலை இது 10,000 ரூபாய்க்கு, நான் 5,000 ரூபாய்க்கு இருக்குடா. சரியா, 5,000 ரூபாய்க்கு ஃபோன் இருக்குது. ஆனால் இவன் என்ன சொன்னான்னா, கார்த்தி சார் 5,000 ரூபாய் ஃபோன்லாம் வாங்கி நான் யூஸ் பண்ண முடியாது. நான் கேட்டேன், ஏன்டா 5,000 ரூபாய் ஃபோன் வாங்கி யூஸ் பண்ண முடியாது? சார் நான் கேம்லாம் விளாட்றேன் சார்.
சார் வாங்குறது ஒன் டைம் அது ஒரு 15,000 அதான் ஒரு
வாங்கினது ஒன் டைம், அது போன ஃபோன் வாங்கினது சொன்னேன், வாங்குறது ஒன் டைம் சொல்லி வாங்கிங்க.
அது 2 years 2 ஒரு 2 வருஷம் வந்துருச்சு சார் ஃபோனு.
2
3 இயர்ஸ் வந்துருச்சு சார்.
ஸோ 3 இயர்ஸாக உன்னோட கேம், நீ ஆசைப்பட்ட கேம்ல அங்கே வேலை செய்த.
இப்போ வேலை செய்யலை சார்.
அதுக்கு முன்னாடி
ஒர்க் ஆயிருந்தது ஓரளவுக்கு. அதிகமாக யூஸ் பண்ண யூஸ் பண்ண போயிடுச்சு சார். மொபைலோட இதுவே தானே சார்.
நான் என்ன சொல்கிறேன்னா, நீ பரவாயில்ல, இது ஒன்று வாங்கிக்கோ. பணம் சேரும்போது நீ அதில் போகிற மாதிரி கேம் ஃபோனை ஒன்று வாங்கிக்கோ, சரியா?
சார் நல்லா சரி சார். வாங்குறேன் வாங்குறேன் சீக்கிரம்.
நீ இது ஒன்றுமே செய்ய மாட்டேன். ஏன் நான் போன வீடியோவில் ஒன்று வந்து 1 ரூபாயாவது வாங்கன்னு சொன்னேன்னா, நீங்கள் உன் செலவை நீ கம்மி பண்ண வரைக்கும் ஒன்றுமே பண்ண முடியாது.
அதுதான் சார் எனக்கு ஒரு பெரிய டவுட் ஆனது. ஃபஸ்ட்டு நம்ம செலவை கம்மி பண்ணால் தான் சார் அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட் மேலே இறங்கணும்.
அதே தான் ஹஃபீஸ் என்னோட வெயிட் லாஸ் பற்றியும் சொன்னது. அவர் சொன்னால் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணதை விட்டுருங்க.
முதல்ல சாப்பிட கம்மி.
ஆமாம், 80% ஆஃப் வெயிட் லாஸ் என்ன சொன்னார்னா, it is on diet.
ம் ம்
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எக்ஸசைஸ் பண்ணாமல் இருந்தாலும் நீ வெறும் வாய் கட்டினாலும் உனக்கு வெயிட் குறையும். நீ எக்ஸசைஸே செய்ய வேண்டாம், வாக்கிங் கூட செய்ய வேண்டாம்.
ம்
மறுபடியும் சொன்னேன்ல 10,000 ஸ்டெப்ஸ் நிறையடான்னு, அது கூட பண்ண வேண்டாம், சரியா?
ம்
வெறும் நீ வாயை கட்டினாலே வெயிட் குறையும். அதே தான் இதுலேயும் எங்கள் அம்மா அப்பவே சொல்லுவாங்க, நீ பணம் சேர்க்கறத விடு, நீ பணத்தை செலவை நிறுத்தினாலே போதும்.
ம் ஆ ஆ சொல்லியிருக்கீங்க.
நிறுத்தினாலே
பணம் எப்படி சேரணும்னா நீ செலவு பண்ணாமல் இருந்தாலே சேர்ந்துடும்.
சேர்ந்துடும், பயங்கரமாக சேரும்.
ஆமாம்மா சார், கரெக்டு தான்.
நினச்சி பாரு, ஒரு வருஷம் சம்பளம் அவன் அக்கௌண்ட்டில் இருந்தால் எவ்வளோ இருக்கும் இப்போ?
ஆமாம்மா சார். நீங்கள் என்னோடய பிஎஃப் அமௌண்ட் ஒன்று இருக்குது சார் பழைய ஆஃபீஸில்.
ம் ம்
நான் அதை மறந்தே போயிட்டேன். ஒரு 6 மந்த்ஸ் 7 மந்த்ஸ் எனக்கு ஞாபகமே இல்லை. திடீர்னு பார்த்தா ஒரு 8% 8% 8% இன்ட்ரெஸ்ட் போட்டு அது ஒரு அமௌண்ட் வந்துடுச்சு எனக்கு. 190 என்ன சார்?
ம் உடனே எடுத்து செலவு பண்ணிட்டியா? உடனே எடுத்து செலவு பண்ணிட்டியா?
அப்படியே தான் இருக்குது.
ஸோ நீ ஃபஸ்ட்டு என்ன பண்ணா, செலவை நிறுத்து.
ம் ஆ
நான் சொன்னதை ஃபஸ்ட்டு செய், 3 மாதம்.
ம் என்னென்ன செலவு
நீ அதை எழுதின்னு வந்தால் தான் அடுத்த வீடியோ செய்கிறேன் நான். நீ எழுதின்னு வரட்டும், இனிமேல் தான் லாஸ்ட் வீடியோ.
கண்டிப்பாக தருவேன் சார். நெக்ஸ்ட் வீடியோ நான் வந்து லாஸ்ட் 3 மந்த்தில் என்னென்ன செலவு பண்ணேன் ஒரு ரூபா விடாமல் எழுதிடுவேன்
அந்த வீடியோவில் நீ என்னதான் கற்றுண்ட? நம்ம வந்து ஒரு 20 நிமிஷம் உட்காந்து மாவு அரைச்சோம்ல, நீ என்னதான் கற்றுண்ட? அட்லீஸ்ட் இது சொல்லிட்டு அது போ நம்ம மக்கள்கிட்ட.
சார். ஒன்று ம் ம்
நான் ஒன்றும் ட்ரோல் பண்ணலை, நம்ம காமெடி செய்யலை, நீ சாதாரண பேச நான் உனக்கு அட்வைஸ் கொடுத்தேன்.
ம் சார் ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன் சார்.
இப்போ நீ என்னதான் புரிஞ்சுட்ட அதாவது சொல்லு,
தேவையற்ற செலவு நிறுத்தணும். இந்த வர 3 மாதத்துல நான் உங்களுக்கு கணக்கு எழுதி வரேன்.
கணக்கு எழுதின்னு வா, சரியா?
ம் ம்
thanks, இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சதுன்னா உங்களுக்கு நான் சந்தோஷ பாராட்டப்படுறேன், உங்களை சந்தோஷப்படுத்துகிறேன். எப்படியாவது இவனை புரிய வைக்கணும்னு பார்க்குறேன், ட்ரை பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் நாங்கள் வந்தோன்னா டெஃபினட்டாக கார்த்தி ஏதாவது கணக்கு காமிப்பான்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கும். வெயிட் பண்ணுவோம். பார்ட் 2 வந்தாலும் வரும், சொல்ல முடியாது. Thank you.
Thank you.